ஆ வணக்கம் நண்பா. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப போர் அடிச்சது அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் இந்த பிரிட்டானியாவோட பால் Powder அஞ்சு ரூபா பேக்கெட் வந்துட்டு நான் எப்பயாவது சாப்பிடுவேன். ஸோ நீங்கள் பால் Powder சாப்பிட்ட அனுபவம் இருக்குது, உங்களுக்கு பால் Powder பிடிக்குன்னா இப்போ நீங்கள் அதை சாப்பிட்றீங்கன்னா அதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இது வாங்க எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம்.
எனக்கொரு ஆசை, எனக்கொரு ஆசை இருக்கு.
அந்த வாசமே பிரிக்கும் போது செம்மையாக இருக்குது. அதுவும் இது வந்துட்டு அந்த ஒயிட் அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் கூட வச்சுக்கலாம்,
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ரொம்ப நல்லாயிருக்கு. நியாயமாக இந்த பால் Powder பாலில் கலந்து தான் சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு தான் வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இது நான் வெறும் வாயில இந்த பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி எனக்கு இதை வந்துட்டு சாப்பிட பிடிக்கும். அப்படி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு தட்டி விட்ருங்க.